Hi, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கிளாஸில் seventh tamil இயல் ஐந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இயல் ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் ஃபுல்லாக இருக்க line by line questions upload பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இயல் அஞ்சில் என்னென்ன டாபிக்லாம் இருக்குன்னா, இன்ப தமிழ் கல்வி, அழியா செல்வம், வாழ்விக்கும் கல்வி, பள்ளி மறுதிறப்பு, அண்ட் லாஸ்ட் ஒன் இலக்கண பகுதி, ஓர் எழுத்து ஒரு மொழி, பகுப்பதம் பகாப்பதம். ஸோ இதிலிருந்து தான் இன்றைக்கி line by line questions ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பாடம் ஒன்று, இன்பத்தமிழ் கல்வி. ஃபர்ஸ்ட் கொஷின், ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என எழுது என்று சொன்னது வான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். இன்பத்தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் என்ற பாடல் வரிகளை எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். இன்பத்தமிழ் கல்வி என்னும் பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். இன்பத்தமிழ் கல்வி என்னும் பாடல் எந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் தமிழ் பேறு. இன்பத்தமிழ் கல்வி என்ற கவிதையில் எங்களை கவி ஓவியமாக தீட்டுக என்றது எது? ஆன்சர் நீரோடை மற்றும் தாமரை மலர்கள். இன்பத்தமிழ் கல்வி என்ற கவிதையில் ஆடு மயில் போன்றவை கவிதையாக எழுதுக என்றது பெண்கள் அன்பினை. எதை கற்றால் வாழ்வில் துன்பம் நீங்கிவிடும் என்று பாவேந்தர் கூறுகிறார்? ஆன்சர் இன்பத்தமிழ் கல்வியை கற்றவர்கள். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பாரதிதாசனின் பன்முகத்தன்மை கவிஞர், இதழாளர் மற்றும் தமிழாசிரியர். கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் ஆகியவற்றை படைப்பதில் வல்லவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பாரதிதாசனுக்கு எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது? ஆன்சர் பிசிராந்தையார். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். மலையை குறிக்கும் சொல்? ஆன்சர் வெற்பு. மலையை குறிக்கும் சொல் வெற்பு. ஏடெடுத்தேன் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது துயின்று கூட்டல் இருந்தார்.
என்று கூட்டல் உரைக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்றுரைக்கும். அடுத்து பாடம் ரெண்டு அழியா செல்வம். கொஷின் நம்பர் செவன்டீன், வைப்புழி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் சமண முனிவர்கள். சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் எது? ஆன்சர் நாலடியார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எது? ஆன்சர் நாலடியார். வைப்புழி என்பதன் பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா என்பதன் பொருள் ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் என்பதன் பொருள் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை விச்சை என்பதன் பொருள் கல்வி. நாலடியார் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? நாலடியார் நானூறு வெண்பாக்களை கொண்டது. நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் நாலடியார். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? நாலடியார். நாலடி நானூறு மற்றும் வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல் எது? ஆன்சர் நாலடியார். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடரில் நால் என்ற சொல் எந்த நூலை குறிக்கும்? ஆன்சர் நாலடியார். வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் தனிப்பாடல் திரட்டு. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது? ஆன்சர் கல்வி. வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் வாய்த்து கூட்டல் ஈயின். கல்வியை போல் டேஷ் செல்லாத செல்வம் வேறில்லை. ஆன்சர் கேடில்லாத. கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எவன் ஒருவன். அடுத்து பாடம் மூன்று வாழ்விக்கும் கல்வி. Question number thirty five, உலகில் அழியாத செல்வம்? ஆன்சர் கல்வி. மகாத்மா காந்தியின் தாயார் பெயர் என்ன? ஆன்சர் புத்திலி பாய். காலமறிதல், கல்வி என்னும் இரண்டு அதிகாரங்களை எழுதியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என கூறியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். கல்வி இல்லாத நாடு. ஆன்சர் விளக்கில்லாத நாடு. கல்வி அறிவு இல்லாதவனை விலங்கு என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். நல்ல செயலை மனிதன் தானாக செய்ய வேண்டும், இன்னொருவர் வந்து சொல்ல வேண்டும் என்று காத்திருக்க கூடாது என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயரிட்டவர் யார்? ஆன்சர் பாரதியார். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். கற்க கசடற கற்பவை என்று கூறியவர் திருவள்ளுவர். திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யார்? ஆன்சர் திருக்குறளாளர் வி முனுசாமி. நகைச்சுவை ததும்பும் தமது பேச்சால் மக்களை கவர்ந்தவர் யார்? Answer we Munusamy. Valluvar உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியவர் யார்? Answer we Munusamy. உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்ற புகழ்மிக்க நூல் எழுதியவர் யார்? Answer we Munusamy. வாழ்விக்கும் கல்வி என்ற கட்டுரை எந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் சிந்தனை களஞ்சியம். காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் எது? ஆன்சர் காலமறிதல். உயர்வடைவோம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது உயர்வு கூட்டல் அடைவோம். இவை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இவையெல்லாம். அடுத்து பாடம் நான்கு, பள்ளி மறுதிறப்பு. Question number fifty five. இளமையில் கல், இளமையில் கல் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஔவையார். பள்ளி மறுதிறப்பு என்ற கதையை எழுதியவர் யார்? ஆன்சர் சுப்ரபாரதி மணியன்.
குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை புதினம் கட்டுரை எழுதியவர் யார்? ஆன்சர் சுப்ரபாரதி மணியன். பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்து மண், கதை சொல்லும் கலை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் சுப்ரபாரதி மணியன். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் யார்? ஆன்சர் சுப்ரபாரதி மணியன். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் சுப்ரபாரதி மணியன். அடுத்து இலக்கண பகுதி. ஓர் எழுத்து ஒரு மொழி, பகுப்பதம், பகாப்பதம். ஓர் எழுத்து ஒரு பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓர் எழுத்து ஒரு மொழி என்பர். ஓர் எழுத்து ஒரு மொழி எடுத்துக்காட்டு ஈ, பூ மற்றும் கை. நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் யார்? நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் பவணந்தி முனிவர். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் இரண்டு, நோ மற்றும் து. பகுப்பதமாக அமையும் பெயர் சொல் பெயர் பகுப்பதம். பெயர் பகுப்பதத்தை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ஆறு. பொருள், இடம், காலம், சினை, பண்பு மற்றும் தொழில். பெயர் பகுப்பதத்தை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ஆன்சர் ஆறு. பகுப்பதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுப்பதம் எனப்படும். வினை பகுப்பதம் எடுத்துக்காட்டு உண்கின்றான். உன் கூட்டல் கின்று கூட்டல் ஆண், உண்கின்றான். பகுப்பத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆறு. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை மற்றும் விகாரம். ஆறு வகைப்படும். பகுப்பதத்தில் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது? ஆன்சர் பகுதி. பகுப்பதத்தில் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது பகுதி எனப்படும். பகுப்பதத்தில் முதலில் அமைந்து கட்டளை பொருளை தருவதும் பகுதி. பகுப்பதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி. ஆன்சர் விகுதி எனப்படும்.
பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை. காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை எனப்படும். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறுவதை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் மெய்யெழுத்து சந்தி. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் இடம்பெறுவதை அசைச்சொல் சாரியை என்றழைப்பர். பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம் எனப்படும். பகுதி, சந்தி, இடைநிலை ஆகியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம் எனப்படும். பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல். பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாபதம். பகாபதங்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு. பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம் மற்றும் உரி பகாபதம். பெயர் பகாபதம் எடுத்துக்காட்டுகள்: நிலம், நீர், நெருப்பு, காற்று. வினை பகாபதம் எடுத்துக்காட்டு: நட, வா, படி, வாழ். இடை பகாபதம் எடுத்துக்காட்டு: மண், கொல், தில், போல். உரி பகாபதம் எடுத்துக்காட்டு: உரு, தவ, நனி, கழி. எழுதினான். எழுதினான் என்பது வினை. வினை பகுப்பதம். காலத்தை காட்டும் பகுப்பத உறுப்பு இடைநிலை. இடம். இடம் எத்தனை வகைப்படும்? மூன்று. தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்னை குறிப்பது, தன்னை மட்டும் குறிப்பது தன்மை. எடுத்துக்காட்டு: நான், நாம், நாங்கள், என், எங்கள். உன்னால், முன்னால் இருப்பவரை குறிப்பது, முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை. நீ, நீங்கள், நீவீர், உன் மற்றும் உங்கள். தன்னையும் முன்னையும் இருப்பவரை அல்லாமல் மூன்றாம் அவரை குறிப்பது படர்க்கை எனப்படும். தன்னையும் முன்னால் இருப்பவரையும் அல்லாமல் மூன்றாம் அவரை குறிப்பது படர்க்கை எனப்படும். ஆன்சர் அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை, இவன் மற்றும் இவை. படர்க்கை எடுத்துக்காட்டு. அடுத்து சொல்லும் பொருளும். எத்தனிக்கும், முயலும், வெற்பு, மலை, கழனி, வயல், நிகர், சமம், பரிதி, கதிரவன், அன்னதோர், அப்படி ஒரு. கார்முகில், மழை மேகம், துயின்று இருந்தார். ஆன்சர் உறங்கி இருந்தார். அடுத்து லாஸ்ட் ஒன் கலைச்சொல் அறிவோம். கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன். குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர். பட்டம் டிகிரி. கல்வி அறிவு லிட்ரஸி. நீதி மாரல். சீருடை யூனிஃபார்ம். வழிகாட்டுதல் கைடன்ஸ். ஒழுக்கம் டிசிப்ளின்.
ஓகே, இன்றைக்கி பார்த்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களோட எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.